Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 11/3/24 திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உகந்த அந்த திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய moondram pirai tharisanam மிஸ் பண்ணாதீங்க. செய்யும் வேலை தொழிலில் சிக்கல், பிரச்சனை, நஷ்டம் இருப்பவர்கள் இந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமான் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் இந்த மூன்றாம் பிறை நிலவை நாம் காண்பது அப்படின்றது நமக்கு இரட்டிப்பு பலனை தேடித்தரும். அந்த வகையில் அவ்வளவு எளிதில் யார் கண்ணுக்கும் புலப்படாத இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்ப்பது அப்படின்றது எளிதான காரியம் கிடையாது. எல்லோராலும் அதை காண முடியாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சந்திர தரிசனம் அன்று திங்கட்கிழமை இந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்வதன் மூலம் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வெளிநாடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் நீங்கும். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னா அந்த அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வானில் தோன்றக்கூடிய அந்த பிறைதான் மூன்றாம் பிறை. சிவபெருமானின் தலையில் அந்த அழகு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பிறையை நாம் தரிசித்தால் சிவனின் ஒரு பகுதியை தரிசித்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். வற்றாத செல்வம் பெருகும். பொன்னும் பொருளும் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய இந்த பிறை தரிசனத்தை நீங்கள் பார்க்க தவறாதீர்கள். பெண்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தால் கணவரின் ஆயுள் கூடும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே போல் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அவ்வளவு எளிதில் நம்ம யாராலையுமே பார்க்க முடியாது. வானில் சில நிமிடங்களே காட்சி தரும் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்றது ஒரு அபூர்வமான தெய்வத்தை தரிசனம் செய்வதற்கு சமமாகும். சிவபெருமான் தன் தலையில் இந்த மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகின்றார். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உகந்த அந்த திங்கட்கிழமை வருகின்றது. அன்று கண்டிப்பாக நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். அந்த மூன்றாம் பிறையை முதலில் அந்த தொழிலில் நஷ்டம் இருப்பவர்கள், தொழிலில் பிரச்சனை இருப்பவர்கள், இந்த வேலை வாய்ப்பில் பிரச்சனை இருப்பவர்கள், வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை இருப்பவர்கள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் நீங்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்று இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் இதை செய்வதன் மூலம் ஒரு எளிய அந்த பச்சரிசியை வாங்கி தானம் செய்வதன் மூலம் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சந்திர பகவானின் அந்த ஒரு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். திங்கட்கிழமையில் இந்த பச்சரிசியை தானம் செய்வது அப்படின்றது இந்த அலைச்சல் மிகுந்த வேலை செய்பவர்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட அந்த டிராவல்ஸ் தொழில் செய்பவர்கள், வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள், இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் அந்த உணவக தொழில் செய்பவர்கள், கலை அரசியல் துறையில் இருப்பவர்கள், அடிக்கடி பணி இடமாற்றத்தை சந்திப்பவர்கள், அதாவது ஒரு இடத்துல வேலையே பார்க்க மாட்டார்கள், அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும் அவர்களது வேலை பார்க்கின்ற அந்த ஒரு விஷயம், அவர்களும் இந்த பச்சரிசியை தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன் கிடைக்கும்.
இதை வந்து அந்த திங்கட்கிழமை நாள் முழுவதுமே நீங்கள் வந்து செய்யலாம். பச்சரிசி வந்து உங்களால் எவ்வளவு வந்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு 1 கிலோ, அரை கிலோ, 5 கிலோ கூட வாங்கி எங்கு வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். இந்த கோவில்கள் அல்லது ஏழை எளியவர்கள் அந்த மாதிரி இந்த பச்சரிசியை வாங்கி நீங்கள் வந்து தானம் செய்யுங்கள். தெரியாதவர்களுக்கு தானம் செய்யுங்கள். தெரிந்தவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் எந்த பலனும் கிடைக்காது. அதே போல் இந்த சந்திரனை அன்று முடிந்தால் தரிசனம் செய்யுங்கள். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை திங்கட்கிழமை அன்று நீங்கள் பார்க்கும் பொழுது பல நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். நம்ம சொன்ன மாதிரி அந்த வற்றாத செல்வம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அல்ல அல்ல குறையாத அந்த பொன்னும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அந்த 6:30 அந்த வானில் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். சில நிமிடங்கள் மட்டுமே தெரியும். நம்ம சொன்ன மாதிரி அந்த வேலையில் பிரச்சனை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த பச்சரிசியை வாங்கி தானமாக கொடுத்து பாருங்கள். அனைத்து விதமான உங்கள் அந்த வேலை பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், தொழில் நஷ்டம் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு, ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சந்திர பகவானை அன்று தரிசனம் செய்யும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வானில் தரிசனம் செய்தால் பல கோடி நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.